ஆமையார் பார்க்க பார்க்க எந்த மனம் தானே இளம்பாவையே உன் இளங்கோடி மானே அடி அஞ்சு வர்ண ரஞ்சிதம் மிஞ்சி என்னை கொஞ்சிடலமானே மடமானே.
அப்படி ஆ ஆ ஆம் பார்க்க வேண்டும் பார்க்க வேண்டும் என்று அந்த பழனி மலை ஒரு முறை சென்று அந்த பார்வையிலே வள்ளி கொள்ளும் பரமனோட திருமுகத்தை கண்டு மனம் மகிழ்ந்து.
ஹே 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 ஆந்தையர் முருகன் என்று வேறு சொன்னால் போதும் ஒரு குறையும் அணுகாதொரு கால அந்த மூவாரும் மக வந்து முடித்துமே வைத்த கதை நானே சொல்லுவேனே.
அப்படி ஆ ஆந்தைதர் சுருளி மலை மீதில் மேவும் தீலா உன்னை தோர்த்தாரித்தேன் சுப்பிரமணிய வேலா வாசந்தோகை மயில் மீதில் ஏறி வாகுடானே வந்திறங்கும் ஐயா முருகையா.
ஹே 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 ஆந்தையர் மாணவர்கள் வந்து தினம் பணிய நல்ல மனதிலே உள்ளபடி நினைய அந்த வாழும் பழனி மலை பெரு கொண்டங்கோபுரத்தை பாரும் வினை தீரும்.
ஆவே ஆமா ஆ ஆந்தைதர் சுற்றாச்சலம் வையாபுரி குளமாம் அதன் சுற்றளவு பத்தாயிரம் மூலமாம் அதை சுற்றி நின்று குளிப்போர்க்கு முத்தும் வரமும் தான் கொடுப்பாரையன் முருகையன்.
ஹே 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 ஆந்தையர் சித்திரப்படம் அதனை எடுத்து அந்த தென்மொழியால் ரூபம் தன்னை வடித்து அதை தென்பாலானி முருகனுக்கு இன்பமுடன் தான் படத்தை கொடுத்தார், இன்பத்தை விடுத்தார்.
அப்படி ஆ ஆ ஆந்தைதர் கண்ணியமுடனே வளநாளே நச்சக்காவாடிகள் சன்னதியில் சுழலே ஐயன் காட்சி அதை என்ன சொல்வேன் மாச்சியமெந்தீர்மை துறங்கும் ஐயா சிவன் மைந்தா.
ஹே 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 ஆந்தையர் கனகத்தில் கண்டேனொரு மானை சுமக்காக மேல ஓடி வந்தேனே.
ஆ ஆமா
அந்த கடலந்த குன்றின் புறம் மீது இருந்து வளர்ந்த கூறமாத வரும்போது
ஆ ஆந்தைதர் வானூருகி நிற்கின்றதோர் கம்பமே அந்த கம்பத்துக்கும் மேலால் ஒரே கும்பமே அந்த கும்பத்துக்கும் மேலாலே தங்க கலசம் அதை பாருமே என்ன ஜோருமே.
ஹே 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 ஆந்தையர் தீராத பிணியை தீர்க்கும் தேவே உந்தன் சிந்தைதானை என்ன சொல்வேன் கோவே.
அப்படியே ஆ
அந்த தென்பொதிகை முனிவருக்கு அன்புடானே உபதேசம் தருவாய் வேத குருவாய்.
ஆ ஆந்தைதர் அறுபடை வீடுகளில் ஒன்று அந்த பழனி மாலை மீதில் ஏறி நின்று அந்த தைப்பூச திருநாளில் தங்கத்தேரு பவானியை கண்டு மனம் மகிழ்ந்து.
ஹே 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 ராம்தையர் நெற்றிதானில் நீலவர்ண போட்டோ நீலகண்டன் தானுமிட்ட காட்டோ அங்கே நெஞ்சோளார கொஞ்சம் பாடி மிஞ்சியோரு வஞ்சிடல்லா இடமோ கந்தன் மாடமோ.
ஏய், அப்படி ஆ ஆந்தைதர் வையாபூரி கோலத்தில் இறங்கி அந்த வந்த சாணம் பொன்னிறமாய் மூழ்கி அங்கே சக்தியுள்ள தெய்வம் என்று சொல்லி சொல்லி கும்பிடுவார் வாரு ஜனம் கோடி.
ஹே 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 ராம்தையர் உலகத்தில் இப்படி பெண்ணேதோ தன் புத்தியை மாயக்க வந்த சூதோ அந்த பொற்கொடியை கண்டவுடன் அச்சணமே நான் மறந்தேன் ஐயா முருகையா.
ஆ, ஆமா. ஆ, ஆந்தைதர் அழகில் சிறந்த சுப்பிரமணியம் அவர் ஆனந்தம் கொண்ட முட்டையாண்டி அவரை கல்யாணம் செய்ததினால் என்ன குற்றம் நேர்ந்திடுமோ வல்லே வனக்குரத்தே.
ஹே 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 ராம்தையார் கொஞ்சி கொஞ்சி கூவுகின்ற கோயிலோ அவள் கூடியோரு முத்தம் தாரும் மயிலோ அவள் கொம்பஸ்தலம் என் தன் கொய்யக்காணி என்று இருந்தேன் கோயிலோ அவள் மயிலோ.
ஆ, ஆமா. ஆ, ஆந்தைதர் கொக்கரக்க சேவல் ஒன்று கூவ அந்த கத்திமையில் தோகை விரித்தாட அந்த அலைகடலோரத்திலே ஆதிசிவன் தன் மகனும் வருவான் அருள் தருவான்.
ஹே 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 ராம்தையார் பழனி பட்டண கடை வீதி அதுவோல் பார்த்ததில்லை எங்கும் ஜெகஜோதி.
ஆ, ஆ,
அந்த பாங்கான பெரிய நாயகி அம்மானோட கோயில் அதை போலே எங்கும் காணே.
ஆ. ஆந்தைதர் மூன்றாம் படி கடந்து நின்று அந்த மொட்டையாண்டி கரகரவென்று அந்த சக்தியுள்ள கோயிலிலே எத்தனையோ கோடி சனபாரு பள்ளிமானே.
ஹே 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 ராம்தையார் கோவிலுக்கு முன்னாலே பாரு அங்கே கொத்தரளி பூத்தருக்கும் ஜோராய் அந்த கொத்தரளி பூ எடுத்து கோவிலுக்குள் பூசை செய்ய போறோம் வெகு ஜோராய்.
ஹே! ஆ, ஆ. ஆந்தைதர் சுற்றிலும் வயல் காடுவாரு அங்கே சூழ்ந்திருக்கும் சண்முக நதி யாரு அங்கே நித்தம் நித்தம் குளிப்போர்க்கு முத்தும் வரமும் தான் கொடுப்பார் ஐயன் முருகையன்.
ஹே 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 ராம்தையார் தன்னே நன்னே நானே நன்னே நானாம் தன்னம் தானான் நானே நன்னே நானாம் தன்னம் தானான் நானே நன்னே நானே நானே நன்னே நானாம் தன்னே நானாம்.
ஹே! ஏ! ஆ ஆந்தைதர் வர வர மையன தங்கோவி அங்கே வருகிறது ஒரு வண்டி ஒரு கோடி.
ஹே ஹே
அங்கே வந்த உடன் நீராடி தென்பழனி வேலை என்று சொல்லு ஐயனை கூவே.
ஹே தந்தை.
தகதிகதோம் திகதிகதோம் தாதா தையம் தையத்தோம் தை.